நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வந்து விதை பந்துகள். இந்த விதை பந்துகளை நம்ம ஏன் இப்போ பேசணும் அப்படின்னா, நம்ம பக்கத்து ஸ்டேட்டான பெங்களூர்ல தண்ணி இல்லை அப்படின்னு ஒரு 2 மாதமாக பயங்கரமாக தவியா தவிக்கிறாங்க. அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் கேட்டால் இந்த கோடையை அவங்க எப்படி தாண்ட போகிறாங்கன்னே தெரியல. ஹோட்டல்லாம் கூட அங்கே சாப்பிட வரவங்களுக்கு அரை டம்ளர் தண்ணி வைங்க, அவங்க வேணும்னு கேட்டால் மட்டும் திருப்பி தண்ணி கொடுங்க அப்படின்லாம் ட்ரெண்ட் ஆக்குறாங்க. இந்தியா முழுவதும் இது வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது. இப்படிப்பட்ட சூழல் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இயற்கையோடு நம்ம இணைஞ்சு வாழலை அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். இந்த சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இந்த ஆபத்து நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் இந்த விதைப்பந்துகளை பற்றி நம்ம பேச வேண்டியது ரொம்ப முக்கியமாக படுது. சரி, விதைப்பந்துகளை என்ன, இதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு 1938 ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு நுண் உயிரியல் நிபுணர் விதைப்பந்து அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சார். இந்த விதைப்பந்து எப்படி செய்யறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோட கடைசி பகுதியில் நான் சொல்றேன் விளக்கமா. இந்த விதைப்பந்துகள் மூலமா அவர் வந்து ஒரு விஷயத்த அவர் வந்து ஆரம்பிச்சு வைக்கிறார். இவர் தான் இயற்கையான அந்த வேளாண் முறையை உருவாக்கினவர். இப்படிப்பட்ட விதைப்பந்துகள் உருவாக்கத்தின் மூலமாக இந்த ஜப்பான்ல இருந்த தரிசு நிலங்கள், மக்களால் கைவிடப்பட்ட நிலங்கள், இந்த நிலங்கள்லாம் அவர் வந்து மரங்களை உருவாக்குறாரு, பெரிய காடுகளை உருவாக்குறாரு, விவசாயத்தை மறுபடியும் தலைக்க வைக்கிறாருன்னு ஒரு பெரிய பசுமை புரட்சியை உண்டாக்குறாரு. இந்த 1938 அதுக்கப்புறம் நியூயார்க்கில் 1970ஆம் ஆண்டு பசுமை ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இங்கே இருக்கிற நிறைய வந்து அந்த வேஸ்ட் லேண்ட் இருக்கே, இதை பயன்படுத்தாமல் இருக்கே, இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ஜப்பானில் ஒருத்தர் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த விதை பந்துகள் திட்டத்தை கையில் எடுத்து அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா விதை பந்துகளை செஞ்சு நியூயார்க்கில் இருக்கிற அந்த தரிசு நிலங்களில் இந்த விதைப்பந்துகளை தூவுறாங்க. என்ன ஒரு அற்புதமான விஷயம்னா, சில மாதங்கள் அந்த வருடத்தை தாண்டும் பொழுது இவங்க வீசின அந்த விதைப்பந்துகள்லாம் முளைச்சு மிகப்பெரிய பசுமை புரட்சி, காடு அப்படின்னா அந்த இடமே அப்படி பச்சை பசேல்னு மாறிடுது. அதுக்கப்புறம் தான் உலகம் முழுவதும் இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா மாறுது. நம்மாழ்வார் கூட இந்த விஷயத்தை வந்து ஊக்குவிச்சிருக்கிறார், விதைப்பந்துகளை ஊக்குவிச்சிருக்கிறார். சரி, விதைப்பந்துகள்னா என்ன, விதைப்பந்துகளோட உருவாக்கம் எப்படி அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். செம்மண் எடுத்துக்கணும். அந்த செம்மண்ணுக்கு அதே அளவு ஈக்குவலா சாணம், வரட்டி, சாணி, இப்படி வேற வேற பகுதிகளில் வேற வேற பெயர்களால் அழைக்கப்படுகிற மாடுகள் போடுகிற அந்த சாணம், இதை பச்சையாக அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அது கொஞ்சம் உலர்ந்த நிலையில ஒரு 5 நாள் 10 நாள் கழிச்சு அப்படியே காஞ்சி போயிடல, அதை எடுத்து தூளாக்கி மண்ணையும் அந்த சாணத்தையும் ஒன்று கலந்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீர் விட்டு அதை அப்படியே நல்லா பிசையணும். பிசைஞ்சு ஒரு பால் மாதிரி, அதாவது பெரிய நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெரிய சைஸ், இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ், அதை உருண்டையாக அப்படியே பால் மாதிரி டைட்டாக உருட்டிக்கணும். உருட்ட உடனே ஒரு குச்சியை வச்சு அந்த பந்தோட சென்டரில் ஒரு ஓட்டையை போட்டு அந்த விதைகளை அதுக்குள்ளே வச்சு அப்படியே மூடிடணும். என்ன மாதிரியான விதைகளை நம்ம அதுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்னா, புங்கன், புளி, ஆள், பலா, என்ன வேணாலும் உங்ககிட்ட என்ன விதை இருக்குதோ அதில் என்னென்னா மழை தரும் மரங்கள் சில இருக்குது. அதாவது ஆள், அத்தி, அரசு, இச்சி, புங்கன், இந்த மாதிரியான அந்த விதைகள்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா எந்த விதை கிடைச்சாலும் சரி அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த உருட்டப்பட்ட இந்த பந்தை வந்து என்ன பண்ணணும்னா நிழலில் காய வைக்கணும். 2 நாள் நிழலில் காய வச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் நீங்கள் வெயிலில் காய வைக்கலாம். இதை உருண்டையாக உருட்டின உடனே வெயிலில் காய வச்சிங்கன்னா அது அப்படியே வெடிப்பு ஏற்பட்டு நீங்கள் தூக்கி வீசும்பொழுது அது உடஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, தூக்கி வீசும்போது ஏன் தூக்கி வீசணும், இப்படிலாம் வந்து விதையெடுத்து பந்துக்குள்ளே வச்சு தூக்கி போடணும், நேரடியாக விதையை தூக்கி போட்டுடலாமே அப்படின்னு சில பேருக்கு, நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம். எனக்கு கூட வந்துச்சு. அப்படி நேரடியான விதைகளை தூக்கி வீசும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, சில பறவைகள் விதைகளை சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளது. சில நேரங்களில் மிருகங்கள்னால இல்லை வண்டிகள்னால இல்லை மனிதர்கள் நடக்கிறதுனால அந்த விதைகள் வந்து சிதைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் எறும்புகள் எப்போதுமே விதைகளை சாப்பிடக்கூடிய பழக்கம் கொண்டது. அதனால நம்ம நேரடியாக வீசுகிற விதைகள் வந்து அப்படியே 90%, 95% அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான பந்துகளாக உருட்டி தூக்கி வீசும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இது அப்படியே கெட்டியாக ஒரு இடத்துல போய் கிடக்கும். சில மாதங்கள் கழித்து மழைக்காலங்கள் ஆரம்பிக்கும் போதோ இல்லை கோடை மழை பெய்யும் போதோ அந்த தண்ணீர் பட்ட உடனே அந்த பந்துகள் அப்படியே கரைஞ்சி பூமியில் உட்காரும் பொழுது ஆல்ரெடி அந்த மண்ணு கூட சேர்ந்து இருக்கிற அந்த சாணம் என்ன பண்ணும்னா அந்த விதையை அப்படியே முளைக்க சொல்லி அப்படியே தூண்டும். அந்த வேர்கள் வந்து பூமியை நோக்கி அப்படியே போகும். மெல்லமாக அந்த முளை விட ஆரம்பித்து அது அப்படியே வளர ஆரம்பிக்கும். சரி, தூக்கி வீசுகிற விதைப்பந்துகளில் எத்தனை சதவீதம் முளைக்கும் அப்படின்னா 50% முளைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 50%ங்கிறது மிகப்பெரிய விஷயம். பொதுவாகவே காடுகள் உருவாக்கத்தில் பறவைகள், விலங்குகள், யானையெல்லாம் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இந்த காடுகள், மரங்கள் இயற்கையை அழிக்கிறதுல மனிதர்கள் வந்து ஒரு சூப்பராக செயல்படுறாங்க. இயற்கையை உருவாக்குறதுல விலங்குகள் ஐந்தறிவு கொண்டதெல்லாம் ஈடுபட்டுச்சுன்னா இயற்கையை எப்படி கெடுக்கலாம், அழிக்கலாம் அப்படிங்கிறதுலாம் நம்மளாம் ஈடுபட்டு இருக்கோம். இனியாவது அப்படிப்பட்ட அந்த மாதிரியான நிலையிலிருந்து நம்ம வாழ்கிற இந்த பூமியை காப்பாற்றணும். நாளைக்கு பின்னாடி வர்ற தலைமுறையினர் யாரோ ஒருத்தருக்கு செய்யாட்டி கூட பரவாயில்ல, உங்கள் பசங்க, என் பசங்க, நம்ம தலைமுறைக்காவது தண்ணி வேணும் அப்படிங்கிற சுயநலத்துக்காவது இந்த மாதிரியான விஷயத்த செய்ய ஆரம்பிச்சாதான் சென்னையில் தண்ணி இருக்கும், உங்கள் ஊரில் தண்ணி இருக்கும், இந்தியாவோட பூமியில் முழுவதும் தண்ணி இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். இல்லை அப்படின்னா தண்ணியெல்லாம் தீர்ந்து போனதுக்கப்புறம் ஜீரோ சிட்டி அப்படின்னு ஒரு நிலை வரும். நம்ம வாழ்கிற இதே ஊரில் ஒரே ஒரு சொட்டு தான் கடைசி தண்ணி இருக்குது, இதுக்கப்புறம் இந்த ஊரை காலி பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற சூழல் வந்துச்சுன்னா நீங்களும் நானும் என்ன பண்ணுவோம்? அப்படிப்பட்ட சூழல் கண்டிப்பாக வரும். ஏன்னா உலகத்தில் பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான சூழல் வந்திருக்கு. இப்போ பெங்களூருக்கு வந்தது நாளைக்கு சென்னைக்கு வரலாம், சென்னைக்கு வந்தது நாளைக்கு தஞ்சாவூருக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வர வேண்டாம், நம்ம தடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா உடனடியாக அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கணும். இந்த விதைப்பந்துகளை எப்படி வீசலாம் அப்படின்னா, ஸ்கூலுக்கு போகிறவங்க பஸ்ஸில் போவாங்க, சைக்கிளில் போவாங்க, பைக்கில் போவாங்க, வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி வாகனங்களில் போகிறவங்கள்ட்ட 1 2 4 5 ஈஸியாக கையில் எடுத்துக்கலாம். ஒரு கையில் எடுத்தாவே 5-6 ஈஸியாக பிடிச்சிக்கலாம். அவங்க கையில் கொடுத்து ஒரு மாதிரி இந்த தரிசு நிலங்கள் இருக்குல்ல, எதுக்குமே மக்களால் கைவிடப்பட்ட பயன்படுத்தாத நிலங்கள் இருக்குல்ல, அதை தூக்கி வீச சொல்லலாம். கையால் தூக்கி வீசலாம். இல்லைன்னா இந்த காக்கா பெல்ட்டு கவன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதில் வச்சு எரியலாம். அது எரியும் பொழுது 100 மீட்ரு 200 மீட்டர்னு கண்ணா பின்னான்னு அங்கங்கே போய் செதறி விழுகும். விழுகிற இடங்கள்ல அது வந்து எப்போதுமே விதைகள் வந்து யாருடைய உதவியுமே இல்லாமல் இயற்கையே பிடிச்சி அப்படியே மழையை பிடிச்சி வெயிலை பிடிச்சி தானாகவே வளர்ந்துடும். நாம் செய்கிற இந்த சின்ன விஷயத்தினால மிகப்பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பு வைக்கலாம். எனக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, கொஞ்ச காலம் இல்லை, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பத்திரிக்கை கொடுக்க வந்தவங்க இந்த மாதிரி 2-3 உருண்டையை வச்சுட்டு போயிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இது என்னன்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி அதுக்குள்ள விதை இருக்கா அப்படின்னு. ஸோ வந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க வர்றவங்க இந்த மாதிரி விதை பந்துகளை அப்படியே பத்திரிக்கையோட சேர்த்து கொடுக்கலாம். பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்க்கு வந்து குழந்தைங்கிட்ட கொடுத்து செடிகளையோ மரங்களையோ நட சொல்லலாம். இந்த மாதிரி விதை பந்துகளை ஸ்கூலில் கொண்டு போய் சாக்லேட்டோட சேர்த்து கொடுக்கலாம். அவங்கவுங்க வீட்டில் கொண்டு போய் பசங்களோட சேர்ந்து விளையாட்டாவே தூக்கி வீசலாம். இந்த மாதிரி விளையாட்டாக எந்த எஃபர்ட்டும் இல்லாமல் செய்கிற விஷயம் நாளைக்கு மிகப்பெரிய விஷயமா நமக்கு மாறக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். இந்த விதை பந்துகள் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நினைச்சா கூட ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த பூமியையே காப்பாற்றக்கூடிய, இயற்கையை சமநிலைப்படுத்தக்கூடிய, மரங்களை உருவாக்கக்கூடியது இந்த சின்ன விஷயத்துக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயம் அடங்கி இருக்கு. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம இதை செய்யணும். சரி, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நான் பார்க்கும் பொழுது இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நம்ம வாழ்கிற இந்த பூமிக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு நல்ல தூக்கம் வரும். அது ஒரு பிரமாதமான விஷயம், ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி நமக்கு உருவாகும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பகிர்ந்து கொள்வோம். அதற்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.